வாரந்தோறும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம கடை அரிசியே எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு கப்புக்கு ஒன்றரை ஒன்றரை கப் அரிசி வந்து கவுனி அரிசி, அதாவது கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் இப்போ வந்து கிடைக்குதுங்க. ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா ஒரு ஆறு மணி நேரம் நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம்.
மூடி போட்டு ஊறி இருக்கட்டும்.
இப்போ எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு வந்து நல்லா உருட்டு உளுந்தா எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊறட்டும். ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் அரிசி எடுத்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. அப்படியே வந்து தொட்டாவே அரிசியே உடையுது. ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கணும். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அதிக அளவு தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. இந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக அரைச்சிடலாம். நான் வந்து ரெண்டு பங்காக, அதாவது மொதல் ஒரு பங்கு போட்டு அரைச்சிருக்கேன், அதுக்கப்புறமும் போட்டு அரைச்சிடுறேன். இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிடாதீங்க, கெட்டியாகவே அரைப்போம். ஸோ எதனால கெட்டியாக அரைப்போன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் திக்னஸாக தான் அரைச்சிருக்கிறேன். நீங்கள் ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா வலுவலுன்னு வந்துடும். அதனால எப்பயுமே இட்லி அரைக்கும் போது கொஞ்சம் லேசாக கொர கொரன்னு அரைச்சிருங்க. பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம உளுந்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பை அரைக்கும் போது இதுக்கும் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. மிக்சியில் அரைக்கிறதுக்கப்புறம் லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாலு ஐஸ் கியூபை போட்டு அரைங்க. முதல்ல ஐஸ் கியூபை போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டுரும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கட்டியை போட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக அப்படியே வெண்ணெய் போல் வரும். ஸோ உளுந்து இந்த மாதிரி தான் அரைக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்து வராது. அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஐஸ் கியூபை போட்டு போட்டு அரைச்சிருங்க. இப்போ நமக்கு வந்து மிக்சியும் சூடாகாது, அதே டைம் உளுந்தும் பார்த்தீங்கன்னா சூடாகாமல் நல்லா சாஃப்டாக வந்து நம்ம கிரைண்டரில் அரைச்ச பக்குவத்திலே வரும். இப்போ அடுத்ததாவது நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூனும் ஒரு பிஞ்சும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா அடிச்சு அடித்து கலக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி மாவு, அதோட இல்லாமல் உளுந்த மாவு எல்லாமே நல்ல ஒரு பக்குவத்தில் வரும். இப்போ சொல்கிறேன் நான் ஏன் தண்ணியாக கம்மியாக சேர்த்தேன்னா, இப்போ உளுந்து சேர்க்கும் போது பாருங்கள் நல்லா தண்ணியாக வந்துருச்சு. நீங்கள் ஆரம்பத்தில் அரிசியை வந்து தண்ணியாக சேர்த்தீங்கன்னா எல்லாமே நீர்த்து போயிடும். அதனால தான் தண்ணியோட அளவு கம்மியாக சேர்த்தேன். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு ஆறு மணி நேரம் நல்லா அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி அழகாக மேலாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சூப்பராக மாவு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ரொம்ப சத்தான ஹெல்த்தியான இந்த கருப்பு கவுனி அரிசி இட்லி ஊற்ற போகிறோம். எப்பக்காம மேலாகவே வந்து நீங்கள் கலந்து எடுத்து ஊற்றிடலாம். பாருங்க, கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்குது. அப்புறம் என்னங்க, இனிமேல் உங்கள் வீட்டு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சத்தான ஒரு உணவை கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை வாங்கி இன்னைக்கே இட்லி சுட ஆரம்பிச்சிருங்க. அதோட இல்லாமல் முடி உதிர்வதை தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, நமக்கு வெந்துருச்சு. வா, ரொம்ப சூப்பரான கருப்பு கவுனி அரிசி இட்லி ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும் போதே வேற லெவலாக இருக்குது. இதை வாழை இலையில போட்டு தண்ணி தெளித்து அப்படி பரிமாறினே பாருங்க, செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் எனி சைடி சாப்பிட்லாம். நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி ரொம்ப காரசாரமாக இருந்தது, அதுவும் வச்சுருந்தேன். அதோட இல்லாமல் தேங்காய் சட்னி, அதோட இல்லாமல் பார்த்தீங்கன்னா கார சட்னி எல்லாமே வச்சு தூள் கிளப்பியாச்சு. நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த கருப்பு கவுனி அரிசியில் இட்லி வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான சூப்பரான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கே உடனே உடனே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.